அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போது நம்ம விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜோதிட பலன்களை பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னத்தில் பார்த்தோம்னா விசாகம் நான்காம் பாதம் நட்சத்திரமாகவும், அனுசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரமாகவும், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் நட்சத்திரமாகவும் இருக்கிறது. ஸோ இதில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போது விசாகம் நட்சத்திர நான்காம் பாத நட்சத்திரக்குரிய அன்பர்களுக்குன்னு எடுத்துக்கிட்டும் போது இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்கள் விருச்சிக லக்னத்தில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் மார்ச் மாதம் வரை முதல் மூன்று மாதங்கள் ஜாதகர் வந்து கடன் வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். ஸோ அதை எப்படியாவது தவிர்த்து கொள்ளுங்கள், சமாளித்து வாங்காமல் விட்டுவிடுங்கள். அதே போல் எதிரிகளால் தொல்லை இருக்கும், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் உடலில் சிறு சிறு உபாதைகளும் உடல் சார்ந்த உபாதைகளும் ஏற்படும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தையும் கவனித்து கொள்ளுங்கள். மனம் விரும்பிய வருமானம்ங்கிறது வேலையில் நிச்சயமாக இருக்கும். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையே உங்களுக்கு நல்ல பாக்கியமான வேலையாகத்தான் இந்த ஆண்டும் இருக்கும். மார்ச் மாதம் வரை நல்ல பாக்கிய நிலையில் உள்ளது. அதுவே இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு, அதாவது மார்ச் முடிந்து ஏப்ரல் மாதத்திற்கு பிறகுன்னு பார்க்கும் பொழுது அவர்கள் தங்கள் இப்போ இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் மனைவியின் மீது மிகுந்த அன்பு கொண்ட நண்ப ஒரு நபராக, துணைவியார், அதாவது கல்யாணமானவங்களாக இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவி மீதும், மனைவியாக இருந்தால் கணவன் மீதும் இந்த ஆண்டு நல்ல ஒரு அன்முனியமான உறவுங்கிறது இருவருக்குள்ளும் இந்த ஆண்டு நன்றாக இருக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மிகுந்த உறவு உறவுக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதே போல் தம்பி தங்கை மீது இந்த வருடம் நல்ல ஒரு அன்பை செலுத்தக்கூடிய தன்மை இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தங்களுடைய உடன்பிறப்புகள் மீது மிகுந்த அன்பை செலுத்துவார்கள். இளைய பிறப்பு இளைய உடன்பிறப்புகள் மீது. அதே போல் உங்களுடைய மூத்த இந்த நட்சத்திரக்காரர்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலம் இவர்கள் நல்ல ஒரு உயர்வும் இவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அவர்கள் மூலியமாக நன்மைகள் தான் அதிகம் இவர்களுக்கு இந்த ஆண்டு நடைபெறும். அதே போல் தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்குவது தினமும் இவர்களுக்கு நல்ல நற்பலன்களை ஏற்படுத்தி தரும். மிகுந்த அதே போல் விசாக நட்சத்திரத்தில் பதவி உயர்வை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பதவி உயர்வுங்கிறது கிட்டும். இஷ்ட தெய்வ வழிபாடை ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வுங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த சேலரி, வருமானத்தில் உயர்வு ஏற்படணும், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்துட்டு இருந்திருப்பீங்க, அதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்திகள் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இருக்கிறது. ஸோ நீங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடை செய்து அதன் மூலமாக இந்த நற்பலன்களை அடையுங்கள். அதே போல் அனுசம் நட்சத்திரக்காரர்கள் பார்க்கும் பொழுது இந்த அனுசத்தில் இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாத அன்பர்களை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு இந்த ஆண்டில் ஆரோக்கியம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும். மந்தமான ஆரோக்கிய நிலை தான். நல்ல உடல் ஆரோக்கியமும் இருக்காது, மோசம் இருக்காது, ஒரு மீடியமான ஆரோக்கிய நிலை தான் இருக்கும். பொதுவாக இந்த நட்சத்திரக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் குடித்த டம்ளரை கூட கா டீ குடித்த டம்ளரை கூட எடுத்து வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மந்த நிலையான அமைப்பில் தான் இருப்பாங்க. கொஞ்சம் மந்தமாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு ஸ்லோ தான் இருக்கும் இவங்கக்கிட்ட. அதே போல் ரொம்ப இந்த வருஷம் செலவுகள் அப்படிங்கிறது மனதிற்கு விரும்பிய செலவுகள் அதிகமாக பண்ணுவாங்க. நிறைய ஆசைப்படுற விஷயங்களுக்கு இந்த ஆண்டு செலவு செய்யக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் முடிந்தவரை சுப செலவாக பண்ண முயற்சி செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். பொதுவாக இந்த அனுசம் நட்சத்திரக்காரர்கள் வந்து இப்போ வீடு ஏதாவது வாங்குறதா இருந்தால் பழைய வீடை வாங்குங்க. அதை வாங்கி சுப விரயம் பண்ணிக்குவாங்க. புது வீடாக வாங்கக்கூடாது. பழைய வீடை வாங்கி உங்கள் பேரில் வீடை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. வாங்கும்போதே புது வீடாக வாங்குறது உங்களுக்கு யோகத்தை தராது. பழைய வீடாகவே வாங்குங்க. பழைய வீடாகவே வாங்கி வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, அதே மாதிரி கார் வாங்குறதா இருந்தால் இந்த வருடம் செகண்ட் ஹேண்டு கார் மட்டும் வாங்குங்க, புது கார் வாங்க வேண்டாம். மற்றபடி வேறு எதுவும் தேவையில்லை எனக்கு. ஏன்னா ஆசைகள் இருக்கும், ஆனால் முடிந்த வரைக்கும் இந்த ஆண்டை தவிர்த்துருங்க. ஒருவேளை உங்களுக்கு புதுசாக வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஆண்டை விட்டுருங்க, இந்த வருஷத்தை தவிர்த்துருங்க, அதான் நல்லது. இந்த வருடம் வாங்குறதா இருந்தால் பழசு தான் வாங்கணும். வாங்கி வேணால் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க வீடு வாங்குறதா இருந்தால். நிலம் சொத்தெல்லாம் இப்போ வாங்க வேண்டாம். வீடு மட்டும் வாங்குறதா இருந்தால் பழைய வீடாக வாங்கிக்கலாம், அவ்வளோதான். நிலம் சொத்தெல்லாம் இப்போ வேணாம், வாங்க வேண்டாம். அதே போல் ஆன்மீக சுற்றுலா பயணம்ங்கிறது உங்கள் மனசுக்கு பிடிச்ச கோயில்களுக்கு நீங்கள் ஆன்மீக சுற்றுலா வந்து தாராளமாக இந்த வருடம் நீங்கள் போகலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இந்த வருடம் நீங்கள் ஈடுபடுவது நல்ல நற்பலன்களை தரும். அதே போல் அப்பாவுக்கு அப்படிங்கும்போது அப்பாவுக்கு கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. உங்களுக்கு தந்தை இருந்தாங்க நட்சத்திரக்காரர்களுக்குன்னா தந்தை மீது கொஞ்சம் அக்கறையாக இருங்கள். வயதானவர்களாக இருந்தால் உடல் சார்ந்த உபாதைகள் அவர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் முன்கூட்டியே கொஞ்சம் அவங்களுக்கு கரெக்டாக ரெகுலர் செக்கப்பு இதெல்லாம் பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் அவர்களுடைய தந்தையோட தந்தையை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அது கொஞ்சம் நல்ல அமைப்பில் இருக்குது. அதே போல் உங்கள் குலதெய்வ வழிபாட்டிற்கு நீங்கள் செலவு செய்யலாம், அதுவும் நற்பலன்களை தரும். குலதெய்வ வழிபாட்டிற்காக கோயிலுக்கு டொனேட் பண்ணுறது, கோயிலுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி இது பண்ணுறதும் உங்களுக்கு நல்ல நற்பலன்களை தரும். அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க.
வேலை கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு மந்தமான நிலை தான் இருக்கும். வேலையில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். எதிர்பார்த்த ஒரு இது இருக்காது. எல்லாமே ஆவரேஜ் தான். ரொம்ப நல்லாவும் இருக்காது, இதுவும் இருக்காது. ஒரு ஸ்லோ டைப்பில் தான் இருக்கும். மனநிலையை சமநிலையாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு மனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸுங்கிறது இருக்கும். மன விரயம்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். குழப்பமான மனநிலை, டென்ஷன் ஆகிறது, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நிறைய கற்பனை பண்ணுவீங்க, அந்த கற்பனை நிஜம் கிடையாது. ஸோ டேக் இந்த வருடம் நடக்கிறது எல்லாமே நீங்கள் அதை பெருசாகவே எடுத்துக்காதீங்க. நிறையா விஷயங்களை யோசிக்காதீங்க. உங்களுக்கு இந்த வருடம் வந்து நீங்கள் புது புதுசாக எதுவும் பண்ண தேவையா இல்லை. நீங்கள் ரெகுலராக பண்ணக்கூடிய ஒர்க்கை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு இருக்கிறது உங்களுக்கு நல்லா உத்தமம். அவ்வளோதான். புதுசாக எந்த முயற்சிகளையும் பண்ண வேண்டாம். மனப்போராட்டம் ஏற்படும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் எதையாவது செய்ய போய் அதனால் மனதளவில் பாதிப்படையக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ சமநிலையாக வச்சுக்கோங்க. மனநிலையை சமநிலையாக வச்சுக்கோங்க. மெடிடேஷன்லாம் பண்ணுங்கள். மனநிலையை சமநிலையாக வச்சுக்கிறதுக்கான உடற்பயிற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். அடுத்து கேட்டை நட்சத்திரம்னு பார்க்கும்பொழுது ஒன் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை நட்சத்திரம் கொண்டிருக்க அன்பர்களுக்கு மார்ச் மாதம் வரை முதல் மூன்று மாதங்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது ஆரோக்கியத்திற்காக நிறைய விஷயங்களை முயற்சிகளில் மேற்கொள்வாங்க. நிறையா எக்ஸசைஸ்லாம் பண்ணுற மூடெல்லாம் நிறைய பேர் புதுசு புதுசாக கிட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அது மாதிரி எண்ணங்கள் வரும். உடற்பயிற்சி சார்ந்த வீடியோக்கள்லாம் நிறையா பார்த்து நிறையா விஷயங்களை இந்த மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய இப்போ உங்களுக்கு அண்ணா இல்லை உங்களுக்கு சகோதரியோ மூத்த சகோதரியோ அல்லது அண்ணாவோ இல்லை அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசுகிறதுல கொஞ்சம் இதை கவனமாக இருந்துக்கோங்க. அவங்களால உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க இந்த வருஷம். இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாவதற்கான சூழல் உருவாகும். ஸோ அவங்க விஷயத்தில் இந்த வருடம் மிக மிக கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா அவங்க மூலியமாக ஒரு மிகப்பெரிய பாதிப்புங்கிறது உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் இந்த மூணு மாதத்தை எப்படியாவது கவனமாக நகர்த்திக்கோங்க. மார்ச் மாதம் வரைக்கும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவங்கக்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க. இதுக்கு இப்போவும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இப்போ இப்போ அதில் அது மார்ச் வரைக்குமே அது இருக்குது தொடர்பு. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏப்ரலுக்கு அப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கணவன் மனைவியோடு கணவனும் மனைவியும் சேர்ந்து வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறது இந்த மூன்று மாதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. பயணங்கள் அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் இருக்கும்.
அதனால் நிறைய பயணங்கள் எல்லாம் செய்வீங்க. அது ஏதாவது ஒரு பயணங்கள் உங்களுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையும் அந்த மூன்று மாத காலங்கள் கணவன் மனைவிக்கு ஏற்படும். ஸோ அதுவும் நடக்கலாம். அது உறவினர்கள் விசேஷ வீடு அது மாதிரி நிறைய போகக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இந்த கா இந்த மூன்று மாதத்தில் அதிகமாக ஏற்படும். இப்போ இதே கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல், அதாவது மார்ச் முடிஞ்சு ஏப்ரலுக்கு அப்புறம், ஏப்ரலுக்கு பிறகுன்னு பார்க்கும் பொழுது நான் சொன்னது தான். ஸோ உங்களுக்கு இந்த சுகம்னு எடுத்த உங்கள் ஆரோக்கியத்தோடைய தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஆரோக்கிய நிலையில் இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. உடல் தகுதி, உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. ஏன்னா நல்லா மூணு ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல் பயிற்சிக்கெல்லாம் நீங்கள் நிறைய எஃபோர்ட் போட்டிருப்பீங்க. ஸோ அதோட ரிசல்ட் ஏப்ரலுக்கு அப்புறமும் உங்களுக்கு தொடரும். நல்ல ஆரோக்கிய நிலை இருக்கும். தாய் இருந்தாங்கன்னா அம்மா கிட்ட நிறைய ஆசீர்வாதங்கள் வாங்குங்க. அம்மாவினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்ல நற்பலன்களை ஏற்படுத்தி தரும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான இந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கோங்க. பயணங்கள் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வெளியூர் பயணங்கள் வண்டி வாகனங்களில் செல்வதாக இருந்தால் மிக மிக கவனமாக இருங்கள். கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, புதன்கிழமை விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி அந்த அருகம்புல்லை கொஞ்சம் எடுத்து எப்போவுமே உங்கள் பாக்கெட்டில் ஒவ்வொரு வாரம் எடுத்து வச்சுக்கிட்டே இருங்க. மறு வாரம் போய் புதுசாக மாலை போட்டு அந்த அருகம்புல்லை எடுத்துகிட்டு பழைய அருகம்புல்லை கீழே போட்டுருங்க. ரெகுலராக உங்கள்கிட்ட அருகம்புல் கையிலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அது ரொம்ப உங்களுக்கு ப்ரொடெக்டிவாக இருக்கும். ரொம்ப மிகப்பெரிய பயணம் மேற்கொள்ள போகிறீங்க அப்படின்னா போகிறதுக்கு முன்னால் தேங்காயை உடைச்சிட்டு கிளம்புங்க. ஒரு தேங்காயை வாங்கி உடைத்து விட்டு கிளம்புங்கள். முடிந்தவரை நான் சொன்ன அந்த அருகம்புல்லையாவது கையில் வைத்து கொள்ளுங்கள். அது மிக மிக நல்லது. உங்களுக்கு எப்போவுமே கையில் இருக்கிறது உங்களுக்கு ஒரு குரு அருள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் கூட. ஸோ அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பயணங்கள் மேற்கொள்ளும் போது கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது எப்போவும் பாதுகாப்பாக இருங்கள். எங்கு சென்றாலும் ஒரு தெய்வ மந்திரத்தை கையில் எப்பயுமே மனசில் சொல்லிக்கோங்க. வண்டி வாகனத்தில் சொல் போகக்கூடிய தருணத்தில் ஒரு தெய்வ மந்திரங்களை உச்சரித்து செய்து கொண்டே போங்க. கிளம்புறதுக்கு முன்னால் சொல்லிவிட்டு நான் என்னுடைய பயணம் நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. போயிட்டு வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. எங்கு நீண்ட தூர பயணம் மேற்கொள்வதற்கு முன்னால் கடவுளை வணங்கி விட்டு செல்லுங்கள். அவ்வளோதான். ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாம் உங்களுக்கு சீராகத்தான் இருக்கிறது. இதுதான் முக்கியமானது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். ஸோ இப்போ விசாக நட்சத்திரக்காரர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க மெயினாக பண்ண வேண்டியது முருகனை வழிபடுவது நல்லது. செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை இவர்கள் செவ்வாய் ஓரையில் இவங்க வழிபடலாம். முருகனை வழிபடுவது இவங்களுக்கு நல்ல நற்பலன்களை தரும் முருகன் வழிபாடு. அதே போல் அனுசம் நட்சத்திரக்காரர்கள் எடுத்துக்கிட்டோம்னா லக்ஷ்மி சனிக்கிழமை லக்ஷ்மி தாயாரை வழிபடுவது நல்லது. லக்ஷ்மி தேவியை வழிபடுங்கள்.
சனிக்கிழமை தாராளமாக நீங்கள் வழிபடலாம். சனி ஓரையில் வழிபடுவதும் நல்ல அமைப்பை தரும். அதே போல் கேட்டை நட்சத்திரக்காரர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்திரன் இந்திராணி வழிபாடு செய்யுங்கள். இந்திரன் வழிபாடு உங்களுக்கு நல்ல நற்பலன்களை தரும். இந்திரன் வழிபாடு. ஸோ கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இந்திரன் வழிபாட்டை மேற்கொள்வது நல்ல நற்பலன்களை ஏற்படுத்தி தரும். அதே போல் அதுவும் வியாழக்கிழமையில் போய் பண்ணுங்கள். இந்திரன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நல்ல நற்பலனை தரும். அதே போல் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் நவக்கிரகங்களில் குரு பகவானை நீங்கள் வியாழக்கிழமை குரு ஓரையில் வணங்குவது நற்பலனை தரும். அனுசம் நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் என்ன செய்யலாம்னா சனிக்கிழமை கூடுதலாக நீங்கள் இன்னொன்றும் பண்ணலாம். கால பைரவரை வழிபடுவது உங்களுக்கு நல்ல நற்பலனை தரும். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கால பைரவரை வழிபடுங்கள். கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரும். சனிக்கிழமையில் வழிபடுங்க கால பைரவரை. அதே போல் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டியது புதன்கிழமை புதன் ஓரையில் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது உங்களுக்கு நல்ல நற்பலன்களை தரும். ஸோ இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. பச்சை கலரை முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். பச்சை கலர் உணவுகளையும் தவிர்த்து கொள்ளுங்கள், முடிந்தவரை தவிருங்கள். அதில் குறிப்பாக இந்த பச்சை பயிறு உணவுகளை வந்து சாப்பிட வேண்டாம். பச்சை பயிறு சாப்பிடாமல் இருப்பது நல்லது. காய்கறிகளை சாப்பிட்லாம், அதுக்காக பச்சை காய்கறிகள் வந்து வேக வச்சு சாப்பிடக்கூடாது அப்படிலாம் சொல்ல மாட்டேன். பச்சை பயிரை தவிர்த்துருங்க. பச்சை பயிரை தவிர்த்து விட்டு மற்ற உணவுகளை உண்ணலாம். பச்சை கலர் உடைகளையும் தவிர்த்துருங்க. அதே போல் சிவப்பு, ரொம்ப இளஞ்சிவப்புகளை பயன்படுத்திக்கலாம். மற்றபடி ரொம்ப டார்க்காக இருக்கக்கூடிய ரொம்ப டார்க் சிவப்பு இதெல்லாம் தவிர்த்துருங்க. முடிந்தவரை சிகப்பையும் தவிர்த்து கொள்ளுங்கள், அதுவும் ஒன்றும் பெருசாக இருக்காது. மற்றபடி கொஞ்சம் சிகப்புலேயே கொஞ்சம் அந்த ரெட் ஃபேமிலியிலே இருக்கக்கூடிய கொஞ்சம் இளம் சிவப்பு இது மாதிரி இது ஓரளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் வேறு கலரோட மிக்சடாக இருக்கிறத பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் இந்த கலரை பயன்படுத்த வேண்டாம். அது பயன்படுத்தாமல் இருப்பது கொஞ்சம் நல்லது. அதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. அதே போல் அனுசம் நட்சத்திரக்காரர்கள் நீல கலரை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. அனுசம் நட்சத்திரக்காரர்கள் நீல கலர் நீல கலரை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். அனுசம் நட்சத்திரக்காரர்கள் இன்னொன்று சொல்கிறேன், யாசகம் கேட்பவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வயதானவர்களோ அல்லது தெய்வ குழந்தைகள் இவங்களுக்கெல்லாம் வந்து முடிந்தவரை உணவு தானம், உங்களால் முடிந்த உணவு அல்லது நீர் தானம், இது இரண்டையும் கொடுங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு வடை வாங்கி ஒரு பிஸ்கட்டோ ஏதோ கொடுங்க. வாட்டர் கேனும் நீங்கள் வெளியில் பிளாஸ்டிக் விற்கிற வாட்டர் கேனை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க தண்ணியை ஊற்றி கூட கொடுக்கலாம். அது அதிகபட்சம் நம்ம பிளாஸ்டிக் பாட்டில் சின்ன பாட்டில் வாங்கினீங்கன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபாலே வாங்கிக்கலாம். அதில் வீட்டில் தண்ணியை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செலவு மிச்சம். ஸோ முடிந்தவரை வாரம் ஒரு முறையாவது சனிக்கிழமையில் ஒருத்தருக்காகது ஒரு உணவு ஒரு நீர் தானம் கொடுங்கள். வாங்கி உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. உங்களால் முடியும் அப்படின்னா செருப்பு தானம் கொடுக்கலாம். யாசகம் கேட்பவர்களுக்கு கொடுங்கள். அதே போல் நீல கலர் போர்வை பெட்ஷீட்டு, அதாவது அவங்களுக்கு போத்துறதுக்கு போர்வை வாங்கி கொடுக்கலாம். நீல கலர் போர்வை வாங்கி கொடுப்பதும் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரும். அதே போல் துப்புரவு பணியாளர்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கும் அவங்க விரும்ப ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்க உங்களுக்கு நல்லா உங்களுக்கு பண வசதி இருக்குன்னா அவங்களுக்கு உடைகள் கூட வாங்கி கொடுங்க. இங்கே ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய பொருளாதாரத்திற்கு தகுந்தாற்போல் நீங்கள் உதவிகளை செய்யுங்கள். யாசகம் கேட்பவர்களுக்கு முடிந்தவரை செய்யுங்கள். அதுவும் வயதானவர்களுக்கு செய்யுங்கள். அதுவும் மருந்து மாத்திரைகளும் வாங்கி கொடுக்கலாம். அது உங்களுக்கு இன்னமும் கூடுதலாக நன்மைகளை செய்யும். மருந்து மாத்திரைகள் அது ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கோங்க. மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் கேட்டை நட்சத்திரக்காரர்களும் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை தரும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு. அதுபோல் கேட்டை நட்சத்திரக்காரர் முடிந்தால் இரத்த தானமும் கொடுங்கள். அதுவும் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரும். ஸோ இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் இந்த விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்களுக்கான நட்சத்திர தெய்வ காயத்ரி மந்திரங்கள் நம்ம இந்த யூடியூப் சேனல்லே தனித்தனி வீடியோவாக இருக்குது. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்குரிய அந்த தெய்வ காயத்ரி மந்திரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை தினமும் சொல்லி அதற்கான நற்பலன்களை அடையுங்கள். அதுபோக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு முழு பலனையும் உங்களுக்கான மற்ற நிலைகளையும் தெய்வ நிலைகளையும் தெரிஞ்சுக்கணும், பலன்களை அறிஞ்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு பெற்று அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ அடுத்து மீண்டும் அடுத்து நம்ம தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கான காணொளியில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.